Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திரை திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இயக்குனர் அமீருடைய அந்த இறைவன் மிகப்பெரியவன்கிற திரைப்படம் சினிமா என்பதை தாண்டியும் இப்போ ஒரு அரசியல் களத்துக்குள் விவாத பொருளாயிருச்சு. அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஒரு திமுக பிரமுகர் என்பதை தாண்டி இல்லைங்க அவருக்கு ஒரு போதைப் பொருள் கடத்தலோட தொடர்புடையவர், அவர் எப்படி திமுகவில் இருக்கலாம்னு கேட்டு அவரை எப்படி அமீர் தயாரிப்பாளராக போடலாம் என்பது முதற்கொண்டு விமர்சனமாகி அமீர் மீது விமர்சனமாக வருது. இதில் அமீருக்கு அவரை முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு ஒரு கருத்தும், அமீருக்கு எப்படிங்க தெரியும் தயாரிப்பாளர் போதைப் பொருள் கடத்தலாருங்கிறது அவருக்கே அப்போ தான் தெரியும் அப்படிங்கிற கருத்தும் வருது. அமீர் என்ன சொல்றாரு, எனக்கு இந்த விஷயம் குறித்து தெரியாது, அவர் தயாரிப்பாளராக மட்டும்தான் எனக்கு தெரியும், மற்றபடி அவர் இந்த மாதிரி பண்ணுறது என்னுடைய நம்பிக்கைக்கே எதிரானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தையும் அவர் கொடுத்துருக்கிறாரு. இதை எப்படி அணுகணும் ஒரு சினிமா ரசிகர்கள், ஒரு அரசியல் பார்வையாளர்களாக இதை நம்ம எப்படி அணுகணும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது வந்து அடிப்படையான விஷயம் என்னன்னா, உண்மை தெரியும் வரை அமைதியாக இருப்பதுதான் சால சிறந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்ப ஜாஃபர் ஷரீஃப் என்கிற அந்த நபர் மீது இப்ப போதைப் பொருள் கடத்தியதாக ஒரு குற்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதனுடைய உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அது அல்லாம அந்த ஜாஃபர் ஷரீஃபுடைய வெர்ஷன் என்ன, அவர் தரப்பு நியாயம் என்ன என்பது நமக்கு நிச்சயமா தெரியாது. அது தெரிந்த பிறகுதான் வந்து இது குறித்து கருத்து சொல்வது வந்து சரியா இருக்கும். அதே நேரம் அந்த ஜாஃபர் ஷரீஃப் மீது டெல்லி போலீஸா இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஆனா இன்றைக்கு ஒரு தேர்தல் நேரம் என்பதால் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு என்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு திமுகவே ஏதோ ஒரு போதைப் பொருள் கடத்தலை வந்து ஒரு காலம் காலமா பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை, ஒரு குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா இப்ப எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதை விட பாஜகவினரும் அவர்களுடைய இணைய கூலிப்படைகளும் இதை வந்து ஒரு பெரிய பிரச்சாரமா முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
என்ன காரணம் அப்படின்னா, இப்ப பாஜகவுடைய கொள்கையை வைத்து வரும் தேர்தலில் திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம், அதுதான் யதார்த்தம். அப்ப திமுக மீது ஏதாவது ஒரு அபாண்டமான ஒரு விஷயத்தை சுமத்தி அவர்களை எப்படியாவது பலவீனப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய நீண்ட கால திட்டம். அதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த விஷயம் நடந்துருச்சு. இப்ப ஒருவேளை இந்த ஜாஃபர் ஷெரீப் என்பவர் திமுகவை சேர்ந்தவராக இல்லை என்றால் இவர்களுடைய குற்றச்சாட்டும் இவர்கள் பேசுகிற தொனியும் வேற மாதிரி ஆயிருக்கு. என்னன்னா, ஜாஃபர் ஷெரீப் என்கிற இஸ்லாமியர் போதை பொருளை கடத்தியிருக்காரு, இஸ்லாமியர்களே போதை கடத்தல்ல ஈடுபடுறவங்க தான் அப்படின்னு இந்த பிளேட்டையே மாத்திருப்பாங்க. ஆனா இவர்கள் இவர் திமுக என்பதால் இப்ப வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஒருவேளை ஜாஃபர் ஷெரீப் உண்மையிலேயே இந்த போதை மருந்து கடத்தல் விவகாரத்தில் ஈடுபட்டிருப்பதாக வைத்துக் கொண்டாலும் அதற்கு வந்து திமுக எப்படி பொறுப்பேற்க முடியும்? திமுகவுல பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு தொண்டரும் என்ன தொழில் பண்றாரு, இவருக்கு என்ன எப்படி வருமானம் வருது, இவர் சட்டத்துக்கு உட்பட்டு தொழில் பண்ணுகிறாரா, சட்ட விரோதமாக தொழில் பண்ணுகிறாராங்கிறது நிச்சயமா திமுகவுக்கு தெரியாது. அது மாதிரிதான் ஜாஃபர் ஷெரீப் என்ன தொழில் பண்றாருங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக தெரிய போறதில்லை.
ஒருவேளை அவர் குற்றவாளியாக இருந்தாலும் அதற்கு திமுக நிச்சயமாக பொறுப்பேற்க முடியாது. இது திமுக மீது குற்றம் சொல்பவர்களுக்கும் தெரியும். ஆனா இன்றைக்கு அந்த தேர்தல் நேரம் என்பதால் திமுகவை தாக்குவதற்கான ஒரு ஆயுதமாக இதை கையில எடுத்திருக்காங்கிறது தான் உண்மை. இன்னொரு பக்கம் அமீர் அமீர் வந்து ஒரு அறத்தோடு வாழ்கிற ஒரு மனிதர் அப்படிங்கிறது அவரோடு நெருங்கிய பழகியவர்களுக்கு தான் தெரியும். சினிமா துறை பத்தி பொதுமக்களுக்கு வந்து கருத்து உண்டு, சினிமா துறையில் இருப்பவர்கள் குறித்தும் பொதுமக்களுக்கு வந்து ஒரு பொது கருத்து உண்டு. ஆனா அதற்கு அப்பாற்பட்டவராக ஒரு விதிவிலக்கான மனிதர் வந்து அமீருங்கிறது அவரோடு பழகியவர்களுக்கு தெரியும். என்னை பொறுத்தவரை அமீர் இயக்குனராக இல்லை, அவர் ஒரு உதவி இயக்குனராக இருக்கும் காலத்திலிருந்தே நான் அமீரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் ஒரு நேர்மையான மனிதர் அப்படின்னு நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு சான்றிதழ் வழங்கலாம். நிச்சயமாக நானும் அந்த வார்த்தையை சொல்லுவேன். ஆனா இன்றைக்கு ஜாஃபர் ஷெரீஃபுடைய தயாரிப்பில் அமீர் ஒரு படத்தை இயக்குகிறார் என்பதை வைத்தே அமீரையும் வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்துகிற வந்து ஒரு முயற்சி நடக்குது. இது வந்து ஒரு அயோக்கியத்தனமான முயற்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னா ஜாஃபர் ஷெரீப் மீதான ஒரு குற்றச்சாட்டே குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்கிறதா, அது வந்து நிரூபிக்கப்பட்டதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஆனா ஒரு அரசியல் காரணத்துக்காக அதை ஒரு கருவியாக வைத்து இப்ப அமீரையும் அந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதுங்கிறது நிச்சயமாக ஏற்புடையது இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இத்தனைக்கும் அமீர் வந்து தெளிவாக தன்னுடைய விளக்கத்தை சொல்லியிருக்காரு. நான் அவருடைய படத்தை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கேன், அதே நேரம் அவர் குற்றவாளி என்று தெரிந்தால் நிச்சயமாக எதிர்காலத்தில் அவரோடு நான் இணைந்து பணியாற்ற மாட்டேன் அப்படின்னு வந்து அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திரைப்படம் தயாரிப்பது மட்டும் இல்லாம வேறு சில தொழில்களிலும் அமீர் வந்து அவரோட பார்ட்னரா இருக்காரு. ஒருவேளை ஜாஃபர் ஷெரீப் போதை மருந்து கடத்துவோராக இருந்தாலும் அது அமீருக்கு தெரிந்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் அந்த குற்றம் சுமத்துபவர்கள் சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள், அவர் நடத்தின உணவகங்கள் ஹோட்டல்லலாம் இவர் பார்ட்னரெல்லாம் அமீர் அவர்கள் இருந்திருக்கிறாங்க, அதனால் ரொம்ப நாள் அவருக்கு தெரியும், அதனால் அவர் செஞ்ச தொழில் இவருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும், அந்த நட்பின் அடிப்படையில் தான் அந்த படமே அவங்க சேர்ந்து செய்ய தயார் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் தெரிவிக்கிறாங்களே.
நிச்சயமா கிடையாது. ஜாஃபர் சாதிக்கும் அமீரும் வந்து நண்பர்கள்ங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ அந்த தொழில் தொடங்கிய பிறகு அவர்கள் நண்பர்களானவர்கள் தான். அவர் நீண்ட கால நண்பர் கிடையாது. அதை என்னால உறுதியா சொல்ல முடியும். இன்னொன்னு, அந்த ஜாஃபர் சாதிக் என்பவர் பாத்தீங்கன்னா துறைமுகம் காஜாவுடைய உறவினர், பர்மா பஜார் வியாபாரி, அதுதான் உண்மை. ரெண்டாவது அவரு வேற ஊரு, அதே மாதிரி சென்னையை மையமாக கொண்டவர். அமீர் மதுரைக்காரங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
நிச்சயமாக உறவினரும் கிடையாது. நான் சமீபத்தில் கூட நான் வந்து அமீர் கிட்ட நான் பேசினேன். இந்த விவகாரம் வெளிவந்த பிறகு நான் அமீர் கிட்ட பேசினேன். அப்ப சொன்னாரு, நாம் பழகிய வரை அவர் இப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியாது, என்ன அதற்கான எந்த இதுவும் நமக்கு தெரியவே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அவர் ஒரு இன்வெஸ்டருங்கிற அடிப்படையில தான் நான் அவருக்கு படம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி பிசினஸ்லயும் பார்ட்னரா இருக்கும். இப்போ வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, அவருடைய வெர்சன் என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. அதெல்லாமே சில பேர் சொன்னாங்களா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நீங்க பேசாம மதுரைக்கு கிளம்பி போயிடுங்களேன்னா சொன்னாங்களா. அப்ப அமீர் சொல்லியிருக்காரு, எந்த காலத்திலையும் என்னுடைய அலுவலகத்தை விட்டு நான் போக மாட்டேன், யார் வேண்டுமானாலும் என்னை வந்து தாராளமா விசாரிக்கலாம், ஏன்னா நம்ம வந்து எந்த தவறுமே பண்ணலைங்கும் போது நாம் எதுக்கு வந்து ஓடி ஒளியணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. சோ அமீரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தயாரிப்பாளர், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து அந்த ஜாபர் சாதிக் என்பவர் பாத்தீங்கன்னா ஒரு மல்டி பிசினஸ் மேன், பல தொழில்கள் அவர் செய்யறாரு. அதில் ஒரு தொழில் தான் அந்த திரைப்பட தயாரிப்புங்கிறது. அதனால இதுக்கு வந்து அமீருக்கு தெரிஞ்சிருக்கும், அவருடைய உறவினர், அவருடைய நண்பர் அப்படின்லாம் அதை வந்து மடைமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ திட்டமிட்டு இது ஒரு திமுக அமீர் அது அந்த கூட்டணி அவர்களை காலி செய்வதற்காக ஒரு வலதுசாரிகள் பாரதிய ஜனதா என்று செய்கின்ற ஒரு சதி தான். அப்படி தான், அப்படியான விமர்சனமாக தான் அதை எடுக்க முடியும்.
இல்ல நிச்சயமா அதுல மாற்றமே இல்லை. நான் ஒரு கற்பனைக்காக சொல்றேன். இப்ப ஜாஃபர் சாதிக் என்கிற இடத்தில் ஒரு ஜானகிராமன் இருந்திருந்தால் இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய விஷயமாக மாறி இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்களே கேட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஜாஃபர் சாதிக் தயாரித்த படத்தை இயக்கியது அமீர் இல்லாமல் ஒரு ஹரிராஜனாக இருந்துச்சுன்னா இது இவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குமா? இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஜாஃபர் சாதிக் என்பதும் அவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதும் அவர் அமீரை வைத்து ஒரு படம் தயாரிப்பவர் என்பவரும் தான் இன்னைக்கு ஒரு இது இவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறியதற்கு காரணம். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை யார் கையில் எடுத்திருக்கிறார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாலே தெரியும். இது வந்து முழுக்க முழுக்க மிகைப்படுத்தப்பட்டு என்னன்னு கேட்டா ஒரு கேரக்டரை அசாசினேட் பண்ணுவதற்கான ஒரு முயற்சி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒருவேளை ஜாஃபர் சாதிக் குற்றவாளியாக கூட இருக்கலாம் என்ன, ஆனா இதுல அமீர் என்ன செய்தார், அவருடைய தயாரிப்பில் இவர் ஒரு படம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அமீர் மட்டும் இல்லை, இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்ல வந்து வருடத்துக்கு ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது படங்கள் தயாரிக்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு இயக்குனரும் நம்முடைய தயாரிப்பாளர் யாரு, அவர் என்ன தொழில் பண்றாரு, அவர் எங்க இருந்து அவருக்கு பணம் வருதுங்கிறதெல்லாம் பார்த்தா படம் பண்றாங்க. அதே மாதிரி இத்தனை ஹீரோக்கள் இங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஹீரோ தயாரிப்பாளருடைய நதி மூலம் ரிஷி மூலம் பார்த்து அவங்க கிட்ட இருந்து அட்வான்ஸ் வாங்குறாங்க? நம்ம கேட்கிற சம்பளத்தை கொடுக்க ஒருத்தர் வந்துட்டாரு, வாங்கி போட்டுருவோம் அப்படின்னு தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு பெரிய உதாரணமே சொல்லலாம். லண்டனில் இருக்கிற சுபாஸ்கரன் வந்து தமிழ் சினிமா எடுக்கிறதுக்கு வர்றாரு. ரஜினிகாந்த் அவர் படத்துல நடிக்கிறாரு. இப்ப கமல் நடிக்கிறாரு. கிட்டத்தட்ட எல்லா ஹீரோக்களும் நடிச்சிருக்காங்க. ஆனா சுபாஸ்கரன் இங்க வரும்போது அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, சுபாஸ்கரன் லண்டனில் நியாயமாக தொழில் செய்தவர் இல்லை, அவர் பாத்தீங்கன்னா நம்பர் டூ தொழில் பண்ணி சம்பாதிச்சவர்ங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. ஆனாலும் அதையெல்லாம் காதில் வாங்காமல் தான் ரஜினிகாந்த் வந்து சுபாஸ்கரனுக்கு இத்தனை படங்கள் பண்ணியிருக்காரு. அதனால இங்க இருக்கிறவர்களுடைய நோக்கம் என்னன்னா, இப்ப இவர் யார் என்னங்கிறதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. நாம் கேட்கிற பணத்தை இவர் கொடுக்கிறாரா, ஓகே, அவருக்கு நம்ம படம் பண்ணுவோம், அவருக்கு கால்ஷீட் கொடுப்போங்கிறது தான் சினிமாக்காரர்களுடைய குணமா இருக்கு. கிட்டத்தட்ட அமீரும் அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். நம்ம இத்தனை படம் எடுத்தோம், நமக்கு சில வருடங்களாக பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இருக்கு, நம்ம அடுத்த முயற்சி பண்ணாதான் அதற்கு ஒரு சரியான இன்வெஸ்டரா இருக்காரு அப்படின்னு கூட அவருடைய படத்தை தயாரிக்க இவர் ஒத்துந்திருக்கலாம்.
இப்போ சுபாஸ்கரன் சொல்லும் போது தான் நினைவுக்கு வருது. சுபாஸ்கரன் வரும்போது அவர் ராஜபக்சேனுடைய ஆள், அவருடைய பினாமியா இருக்காரு, தமிழருங்கிற அடிப்படையில் ஏற்றுக்காதீங்கன்னா இங்கே விமர்சனம் வந்தது தமிழ்நாட்டில். ஆனால் அதுக்கப்புறம்
இல்ல அந்த விமர்சனம் மட்டும் இல்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். லண்டன் பாராளுமன்றத்தில் பாத்தீங்கன்னா யூகே உடைய பிரைம் மினிஸ்டரே சுபாஸ்கரன் மீது குற்றம் சாட்டி பேசியிருக்காரு. அது இப்ப நீங்க கூகுள்ல தேடி பாத்தீங்கன்னா அந்த காணொலிகள்லாம் இருக்கு. அதான் இவர்கள் எப்படியெல்லாம் முறைகேடாக பணம் சம்பாதிக்கிறார்கள் அப்படிங்கிறத லண்டன் பிரதமரே பேசியிருப்பாரு. சோ அப்படியெல்லாம் அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. ஆனா இங்கிருக்கிற திரைத்துறையினர் வந்து அதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் எப்படி சம்பாதிச்சா எங்களுக்கு என்ன, நாங்க கேட்கிற காசை கொட்டி கொடுக்க தயாரா இருக்கார் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய மனநிலையா இருந்தது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இதுவும் இருக்கு.
ம் அப்படியான ஒரு சூழல் தான் பொதுவாக தயாரிப்பாளர்களுக்கான ஒரு பொதுவான விதியாக இங்கே தமிழ் சினிமாவில் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் மும்பையிலையும் இதே மாதிரியான விமர்சனங்களை தாவூத் இப்ராஹிம் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லுவாங்க. ஆனால் தாவூத் இப்ராஹிமுடன் அடிக்கடி அங்கே உள்ள நடிகர்கள், அது எந்த நடிகராக இருந்தாலும், இந்து நடிகராக இருந்தாலும் முஸ்லீம் நடிகராக இருந்தாலும், அவங்களோட ஒரு நட்புடன் இருப்பது மாதிரியான செய்திகள்லாம் அடிக்கடி வர்றதை பார்த்துருப்போம். தாவூத் இப்ராஹிமோட ஏன் அரசியல்வாதிகளே ஏதோ அவ்வப்போது தாவூத் இப்ராஹிமுடன் நெருக்கமாக இருக்காங்கிற மாதிரி செய்திகள்லாம் வரும். ஆனால் அங்கெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூ கிளம்புறது இல்லை, அப்படி தானே? அது ஒரு தனி தனியாக பார்த்துக்கிறாங்களா?
இல்ல பாலி பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் பல வருடங்களாகவே பாலிவுட்டுக்கும் அந்த அண்டர் கிரவுண்ட் தாதாக்களுக்கும் வந்து ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். இன்னும் சொல்ல போனா பாலிவுட்டில் முதலீடு செய்யப்படுகிற அந்த பல கோடி பணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு முறைகேடாக சட்டவிரோதமாக சம்பாதிக்கிற பல பேருடைய முதலீடு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல். அது மட்டும் இல்ல, இப்ப அவர் த பாலிவுட்டில் எவ்வளவு பெரிய முன்னணி ஹீரோவாக இருந்தாலும் இவர்கள் கை காட்டுகிற ஆட்களுக்கு வந்து கால் ஷீட் கொடுக்கணும். இவர்கள் சொல்கிற ஆட்களுக்கு கால் ஷீட் கொடுக்கலன்னா நீங்க அந்த இண்டஸ்ட்ரியிலேயே இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட அவர்களுடைய கண்ட்ரோல்ல தான் பாலிவுட் திரையுலகமே இருக்கிறதாவெல்லாம் சொல்லப்படுது. நீங்க அதோடு ஒப்பிடும்போது தமிழ் சினிமா வந்து அப்படியெல்லாம் மோசமான ஒரு இடத்துக்கு போகவே இல்லை. இன்னொன்னு நீங்க சொல்ற மாதிரி தாவூத் வந்து இங்க ஒரு தேடப்படும் குற்றவாளியாக இருந்தாலும் தாவூத்துடைய முதலீட்டில் தான் பல படங்கள் அங்க தயாரிக்கப்பட்டது. சொல்லப்போனா இன்றும் கூட பாலிவுட்டில் வந்து தாவூத்துடைய ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆ அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே ஆகலை. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த விஷயம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் போதைப் பொருள் கடத்துகிறாங்க, திராவிட கட்சிகள்னாலே இப்படித்தான், அமீர் வந்து இந்த மாதிரி தொடர்புடையவர்னு பல்வேறு கோணங்கள்ல அவர்களுக்கு இது ரொம்ப சாதகமான விஷயமாயிருது. திமுகங்கிற எதிரி அழிக்கணும், அமீருங்கிற ஒரு முஸ்லீமை காலி பண்ணணும், அப்புறம் முஸ்லீம்னாலே போதைப் பொருள் கடத்துவாங்க. அவங்க பண்ணுகின்ற அந்த அஜெண்டா பாலிடிக்ஸ்க்கு ரொம்ப எளிதாக இருக்குது இந்த விஷயம். அப்படியே கோர்த்து கோர்த்து பேசுவதற்கு வாய்ப்பாக அமைஞ்சிருச்சு அவங்களுக்கு.
அப்படிதான் இந்த விஷயத்தை
இல்ல, நிச்சயமா சமூக ஊடகங்களை பார்க்கும்போது இப்ப நீங்க சொல்றதுதான் நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா இப்ப அது முழுக்க முழுக்க இந்த செய்திகளை பரப்புவது யார் அப்படின்னா பாஜகவுடைய இந்த இணைய கூலிப்படை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாம அந்த இந்துத்துவ சக்திகளும் இந்த விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், போதைப் பொருள் கடத்துவதுங்கிறது நிச்சயமாக மன்னிக்க முடியாத குற்றம், அதுல மாற்றமே இல்லை. ஏன்னா நம் இளம் தலைமுறையினரை, நம் எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய விஷயம் வந்து போதைப் பொருள். அது யார் கடத்தினாலும் தப்பு. என்ன கேட்டா நீங்கள் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம், அதுல எந்த மாற்றமே இல்லை. அது ஜகபர் சாதிக்காக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அப்ப நம்ம ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்ன அப்படின்னா, அப்படி ஒரு தவறு நடந்திருக்கா, நடந்திருந்தா நிச்சயமாக அப்படி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறத வலியுறுத்துவதா தான் இருக்கணும். ஆனா இவங்க என்னன்னா, ஒரு இஸ்லாமியர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காரா, அப்ப நம்மளுடைய வன்மத்தை தீர்த்து கொள்ளுவோம் அப்படின்ட்டு இந்த விஷயத்த கையில எடுக்கிறத வந்து நம்ம நிச்சயமா ஆதரிக்க முடியாது. அதே மாதிரி அமீர் குறித்து இவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர் இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வைத்து அவரையும் வந்து ஒரு குற்றவாளி கூண்டில நிறுத்துவது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா ஏற்க முடியாது. எல்லாத்துக்கும் மேல நான் ஏற்கனவே சொன்னதுதான், இன்றைக்கு அந்த இந்துத்துவ சக்திகள் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும்னு பாக்குறாங்க. அதுக்கு வந்து இதுவரை வாய்ப்பு கிடைக்கல. சோ அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக இதை வந்து அவங்க கையில எடுத்திருக்காங்க. அதே நேரம் மக்கள் வந்து இதனுடைய இதன் பின்னணியில் இருக்கிற அரசியலை வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் நாம் வைக்கிற வேண்டுகோள்.
ஆனால் இந்த இடத்துல இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. திமுகங்கிறது ஒரு சாதாரண கட்சி கிடையாது. அந்த கட்சி வந்து ஒரு திராவிட கழகத்திலேருந்து வந்து திமுகவில் இருக்குது. மாவட்ட செயலாளர் ஒவ்வொருவரும் திமுகவில் மந்திரிகள் மாதிரி, நம்ம ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ திமுகவோட மாவட்ட செயலாளர்னா மந்திரி மாதிரி, அங்கே இருக்க மந்திரிகளே மாவட்ட செயலாளர்கிட்ட கட்டுப்படணும் அப்படிங்கிற அளவுக்கு கலைஞர் வந்து கட்சியை வச்சிருப்பாரு அப்படிங்கிறது திமுகவை பற்றி ஒரு பார்வை. திமுக மாவட்ட செயலாளருக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது, உரிமை இருக்குன்னு. ஸோ அப்பேற்பட்ட பொறுப்புகள் அந்த மாதிரி திமுகவில் அப்படிப்பட்ட பொறுப்பு வாங்கும்போது அவர் யார் என்னங்கிற ஒரு அவங்களுடைய உளவுத்துறை விஷயங்கள் மூலமாக அதெல்லாம் கண்காணித்து தானே கொடுப்பாங்க, இல்லை அது அது ஒரு மாதிரி நம்பி கொடுத்துருவாங்களா? அது ஏன்னா வேற சாதாரண கட்சினா பரவாயில்ல, திமுக அதெல்லாம் ரொம்ப ஒரு பொறுப்பு இதெல்லாம் கவனித்து தானே கொடுப்பாங்க இல்லையா?
இல்ல, திமுக மீது இப்ப நீங்க சொல்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனா இப்ப அப்படியெல்லாம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா இந்த விஷயத்தில் திமுக தோல்வி அடைந்ததா தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா இன்றைக்கு பாத்தீங்கன்னா திமுக மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளிலுமே இப்ப ஒரு பதவி வேணும் அப்படின்னா அதற்கு மேல பதவியில யார் இருக்காரோ, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் நகர செயலாளர் பதவி வேணும் அப்படின்னா அதுக்கு மேல ஒருத்தர் இருக்கார், ஒன்றிய செயலாளரா, அவர்கிட்ட பணம் கொடுத்தா இந்த பதவி கிடைச்சிரும். ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுத்தா ஒன்றிய செயலாளர் பதவி கிடைக்குங்கிற மாதிரி இப்ப எல்லா கட்சியிலையுமே பணத்தை வாங்கி கொண்டு அந்த பதவி கொடுக்கிற சூழல் வந்து இப்ப பெரிய அளவுல வந்துருச்சு. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். எல்லாத்துக்கும் மேல இப்ப ஒரு கட்சிக்கு ஒருத்தர் நிதி கொடுத்தாலே அவருக்கு பதவி கொடுக்கிற போக்கும் இப்ப இருக்கு. அதுக்கு திமுகவும் விதிவிலக்கு இல்லை. திடீர்னு ஒரு பணக்காரர் வந்து ஓ இத்தனை லட்ச ரூபா கொடுக்குறாரு அப்படின்னா உடனே அவருக்கு வந்து ஒரு ரெட் கார்பெட் போட்டு வந்து அவருக்கு வந்து ஒரு உரிய மரியாதையை கொடுத்து ஒரு உடனடியாக ஒரு பதவியை கொடுக்கிற ஒரு சூழலும் இருக்கு. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான விஷயமா தான் நான் பாக்குறேன். இன்னொன்னு சமீபத்தில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மாற்றுத்திறனாளியான ஒரு இளைஞர் வந்து நான் இங்க போட்டியில கலந்துகிட்டு பதக்கம் வாங்கினேங்கிற மாதிரி வந்து அங்க அமைச்சர்களை சந்திக்கிறாரு. ஆனா அவர் பார்த்தா அப்படி ஒரு போட்டியில கலந்துக்கவே இல்லைங்கிறது அவர் ஒரு போலியான விளையாட்டு வீரர் அப்படின்னு தெரிஞ்சது. ஆனா உளவுத்துறைக்கு வந்து இந்த விஷயம் தெரியவே இல்லை. ஸோ இந்த மாதிரியான தவறுகள் வந்து இப்ப திமுக ஆட்சியிலையும் நடக்கிறது வந்து அது உண்மையில ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி, இப்ப தன் கட்சியில வந்து இந்த பதவிகளில் இருப்பவர் யார், இவருடைய பின்னணி என்ன, இவர் வந்து திடீர்னு இவ்வளவு ரூபா நன்கொடை கொடுக்கிறாரே அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் வைத்து ஒரு சின்னதாக ஒரு புலனாய்வு செய்வது தானே சரியா இருக்கும்.
இந்த இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் உடனடியாக அவரை நிரந்தரமாக நீக்கியிருக்காங்க. அந்த செய்தி மட்டும் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் முழுமையாக விசாரணை விசாரித்தால்தான் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிற செய்தியை நீங்கள் விரிவாகவே சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.